Goku time chamberல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பார்ப்போம் வாங்க. ஸோ நம்ம கோகு என்ன பண்ணுறான்னா தன்னை சுற்றி நிறைய ஒரு பால்ஸை உருவாக்குறான், பவர்ஃபுல்லான பால்ஸை உருவாக்குறான், அதாவது எனர்ஜி பால்ஸு. அதை எதுக்காக உருவாக்குறான்னு கேட்டிங்கன்னா அல்ட்ரா இன்ஸ்டன்ட்டை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணணும், அதே சமயத்தில் அல்ட்ரா இன்ஸ்டன்ட்டை கன்சிஸ்டன்சியாக யூஸ் பண்ணணும், அதாவது எப்பயுமே போகாத அளவுக்கு யூஸ் பண்ணணும். ஆனால் நம்ம கோகுவால் அதை பண்ண முடியாதுல்ல, அந்த ஒரு பவரை நம்ம கோகுவால் ஸ்டேபிளாகவே வச்சுக்க முடியாது. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கான். தாமேலே அந்த எனர்ஜி பீம்ஸை விட்டு அதுலேருந்து டாச் பண்ணுற அப்படி நம்ம கோகு. ஸோ இப்படி தான் நம்ம கோகு தனியாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கா. அப்படி என்ன ஆக போகுதுன்றது நமக்கும் தெரியல. ஆனால் பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. ஸோ இந்த ஒரு ப்ராக்டிஸால இவருடைய பவர் இன்க்ரீஸ் ஆகுதான்னு கேட்டிங்கன்னு ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகுது. இவருடைய ஸ்பீடு முந்தி இருந்த ஸ்பீடை காட்டிலும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண அல்ட்ரா இன்ஸ்டன்ட்டோட ஸ்பீடை காட்டிலும் ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு வராருன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ கோகு ஃபேன்ஸுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன், நான் கோகு வச்செல்லாம் செய்யல, இந்த கதையை உருவாகுனவங்க தான் கோகு வச்சு செஞ்சுருக்காங்க. ஸோ என்னையெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் கோகு வீக்காகவும் காட்டலை. ஸோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள 100 வருஷம் ஓடி போயிடுச்சு டைம் சாம்பர்ல. கோகு 100 வருஷத்துல பயங்கரமா ப்ராக்டிஸ் பண்ணி தன்னுடைய அல்ட்ரா இன்ஸ்டன்ட்டை மாஸ்டர் பண்ணிட்டாரு. இதுக்கு முன்னாடி ஜீரன் கூட சண்டை போடையில பண்ண மாஸ்டர்ல இது அதுக்கும் மேல. எப்படி சொல்றதுன்னா நம்ம ஏஞ்சல் இருக்காங்க, ஏஞ்சல்ஸால அல்ட்ரா இன்ஸ்டன்ட்டை ரொம்ப யூஸ் பண்ண முடியும், அதுவும் பக்காவா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் அவங்களுடைய மெயின் பவராகவே இருக்கும். ஸோ அவங்கள மாதிரி நம்ம கோகுவாலே அந்த பவரை யூஸ் பண்ண முடியும். அது எவ்வளோ நேரம் வேணாலும் யூஸ் பண்ண முடியும், அந்த பவர்லாம் ஆஃப் ஆயிராது. அதே சமயத்தில் நம்ம டோர்னமெண்ட் ஆஃப் பவர்ல நடந்த விஷயமும் நம்ம கோகுக்கு இனி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி என்ன விஷயம் நீங்க யோசிப்பீங்க, அது என்ன விஷயம்ன்றதை நானே உங்களுக்கு கரெக்டாக சொல்லிடுறேன். வேற ஒன்றும் இல்லைங்க, கடைசி நேரத்தில் நம்ம கோகுவோடைய பவரே அவரே அஃபெக்ட் பண்ணிச்சுல, அந்த ஒரு விஷயம் இனிமேல் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்காம இருந்தா கோகு இந்நேரத்துக்கு ஜெயிச்சிருப்பான், அதுவும் சோலோவாகவே ஜெயிச்சிருப்பான். ஸோ இப்போ நம்ம அதை பற்றி பேசாமல் நம்ம கோகுவோடைய ட்ரைனிங்கை பற்றி பேசினா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம கோகு அல்ட்ரா இன்ஸ்டன்ட்டை மாஸ்டர் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணணுன்றதை கேட்டிங்கன்னு வைங்களேன், அவனுடைய பவரை இன்க்ரீஸ் பண்ணா அதே சமயத்தில் நம்ம கோகுக்கு வாழெல்லாம் வேற முளைச்சிருச்சு. ஸோ அதனால என்ன பண்றான், ஒசாரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுக்கிறதுக்காக நிலவை தானே உருவாக்குறான். அதே சமயத்தில் ஒசாரு ஃபார்மேஷனையும் எடுத்துட்டான். பட் இந்த ஒசாரு ஃபார்மேஷனோட அல்ட்ரா இன்ஸ்டன்ட்டை மிக்ஸ் பண்றதை காட்டிலும் இதை கண்ட்ரோல் பண்றதுன்றது ரொம்பவே கஷ்டம். இதுக்கு முன்னாடி ஒசாரு ஃபார்ம் எடுத்திருக்கா அப்படி பயங்கரமா தோத்து தான் போயிருக்கா, அப்படி கண்ட்ரோல் பண்ண முடியாம கண்ட்ரோலே இழந்து பல இடத்த அழிச்சிருக்கா. அப்படி இதோட அல்ட்ரா இன்ஸ்டன்ட் சேர்க்கிறான்னா எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஒசாரு ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு பீயிங், அதே சமயத்தில் நம்ம அல்ட்ரா இன்ஸ்டன்ட் அதோட பவர்ஃபுல்லானது. இது ரெண்டும் மிக்ஸ் ஆச்சுன்னா எவ்வளோ பவராக இருக்கும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஸோ ஒரு வழியாக அதை எப்படி அவர் கண்ட்ரோல் பண்ணி எப்படி அல்ட்ரா இன்ஸ்டன்ட்டையும் மாஸ்டர் பண்ணிட்டா அப்படியே நம்ம ஒசாரு ஃபார்மோட. ஸோ அப்படியே இங்கே நமக்கு ஒரு டிராகன் பால்ஸை காமிக்கிறாங்க. என்னடா அது டிராகன் பால்ஸ்லாம் எப்படி டைம் சேம்பருக்குள்ள இருக்குன்னு நீங்க கேட்கலாம். அந்த கேள்வி தான் எனக்கு எழும்பியிருக்கு, எப்படி டிராகன் பால்ஸ்லாம் இந்த இடத்துக்குள்ள வந்துச்சுன்ற கேள்விக்கு எனக்கு இப்போ வரைக்கும் பதில் தெரியல. ஸோ இங்க இருக்கிற டிராகன் பால் மற்ற டிராகன் பால் மாதிரி இல்லை, இது ரொம்ப வித்தியாசமான ஒரு டிராகன் பாலாக தான் இருக்கு. அப்போ இது ஒரு டார்க் டிராகன் பாலா அப்படின்னு நீங்க கேட்டீங்க வைங்களேன், டார்க் டிராகன் பால்லாம் கிடையாது. பட் இது ஒரு வகையான டிராகன் பால் தான். இது டிராகன் பால்ல இருந்து சென்ட்ரல் திருப்பி வந்துடுச்சு. பட் இந்த சென்ட்ரானோட பேர் நிமிக்கியன் சென்ட்ரான். நிமிக்கியன்னது உங்க எல்லாருக்கும் பிக்கோலோ ஞாபகம் வரதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு. ஸோ வழக்கம் போல நம்ம டிராகன் பால்ஸ்ல வர நம்ம சென்ட்ரானோட டைலாக் நான் தான் பேசி ஆகணும்.
மாஸ்டர், உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ என்கிட்ட கேளுங்க.
ஓ அப்படியா? என்னுடைய ஃபர்ஸ்ட் வரம் என்னன்னா நான் ஒரு இம்மோர்டல் ஆகணும். அதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் வரம். இதை உன்னால் நிறைவேற்றி தர முடியுமா சென்றான்? ஓ பேசிக்கிட்டு கேள என்னுடைய வாய்ஸே அப்பப்போ மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு மேலே பேசினேன்னா என்னுடைய வாய்ஸே ரொம்ப கேவலமாயிரும் போல இருக்கே. எனக்கே ரொம்ப பயமாக இருக்குது.
அப்படி ஆகட்டும் மாஸ்டர், நீங்க சொல்ற வரத்தை நான் உங்களுக்கு தரதுக்கு தயார். உங்களுக்கான வரம் நிறைவேற்றப்பட்டுருச்சு. அடுத்த வரத்தை நீங்க கேட்கலாம். இன்னும் உங்ககிட்ட கேட்கறதுக்கு 2 வரம் இருக்கு.
இன்னும் 2 வாரம் இருக்கா? இந்த 2 வாரத்தை என்ன கேட்கறது? இம்மோர்டல் ஆயாச்சு, இதுக்கப்புறம் என்ன வரம் கேட்கறது? எனக்கும் ஒன்றுமே புரியலையே.
நீங்க என்ன மாதிரியான வரம் வேணாலும் கேட்கலாம் மாஸ்டர். அதை நான் உங்களுக்காக கண்டிப்பா நிறைவேற்றியே தருவேன். நீங்க கேட்க வேண்டிய வரத்தை சீக்கிரமா கேளுங்க, ஏன்னா அந்த அளவுக்கு உங்ககிட்ட நேரம் இல்லை.
ஓகே, என்னுடைய 2வது வாரத்தை நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு தயாராக இருக்கேன். அது என்னன்னு கேட்டேன்னா, நான் இல்லாத இந்த 100 வருஷத்துல பூமியில என்னென்னலாம் நடந்துச்சுன்ற விஷயத்த நான் பார்த்தே ஆகணும். அதை உன்னால் காமிக்க முடியுமா?
சாரி மாஸ்டர், என்னால் அந்த விஷயத்தை காமிக்க முடியாது. என்னால் அந்த அளவுக்கு பவர்ஸையும் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளோட யூனிவர்ஸை தாண்டி நம்ம இருக்கோம். ஸோ எர்த்தோட என்னால் கனெக்ட் பண்ண முடியல. என்னால் இந்த ஒரு ஆசையை உங்களுக்கு நிறைவேற்ற முடியாது மாஸ்டர். நீங்க வேற ஏதாவது ஆசை இருந்தா கேளுங்க.
ஸோ இந்த ஆசையை உன்னால் நிறைவேற்ற முடியாதா?
உங்களுக்கு இந்த ஆசையை தான் நிறைவேற்றணும்னா நான் கண்டிப்பா நிறைவேற்றுறேன். ஆனா உங்களுடைய பவர்ஸை நான் யூஸ் பண்ணிடணும். அப்பதான் என்னால அதை உங்களுக்கு காமிக்க முடியும். ஓகேவா மாஸ்டர்?
ஜெய் ஹோ, சூப்பர் சூப்பர் சென்றான். அச்சச்சோ, நீ தான் சூப்பர் சென்றான் இல்லையோ, சாதா சென்றானோ
இப்படியெல்லாம் கலாய்ச்சிங்கன்னா அதுக்கப்புறம் நான் திருப்பி வரவே மாட்டேன்.
அப்படின்ட்டு அந்த ஆசையை நிறைவேற்றிவிட்டு நம்ம சூப்பர் சென்றானும் போயிடுச்சு. சாரிப்பா, நம்ம நினோக்கியன் சென்றான். ஓஹோ, தப்பா சொல்லிட்டேன், நிமிக்கியன் சென்றான். ஸோ 100 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம எர்த்த அழிஞ்சு போயிடுச்சு. ஸோ அந்த இடத்துல கடைசியாக இருந்தது இந்த ஒரு பொண்ணு மட்டும்தான். இந்த ஒரு பொண்ணை தான் கடைசியாக நம்ம கோகுவும் பார்க்குறா. அப்படி கோகுவும் நினைக்கிறா, அப்படி என்னைய போய் அடைச்சிங்களேடா, 100 வருஷம் கழிச்சு நீங்களே எல்லாரும் அழிஞ்சு போயிட்டீங்க, பூமியவே அழிச்சு போட்டீங்களேடா, வீணா போன வெண்ணைங்களா அப்படின்ட்டு அதை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறா. அப்படி நீ எர்த்த அழிஞ்சு போயிடுச்சு, இனிமே என்ன பண்றது, வேற என்ன பண்ண, ட்ரைனிங் தான் எடுத்தாகணும்ட்டு நம்ம கோகு என்ன பண்றா, அப்படி ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிக்கிறபடி முக்கியமான விஷயமா மெடிடேட் பண்ண ஆரம்பிக்கிறா. அப்படி ஸோ மெடிடேட் பண்ண ஆரம்பிச்சு காலங்களும் போக ஆரம்பிக்கிட்டு 100 வருஷம் கடந்து போயிடுச்சு. ஸோ இந்த ஒரு 100 வருஷத்துல தன்னுடைய ஃபுல் பவரையும் கண்ட்ரோல் எடுத்துட்டா. அப்படி இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த கோகுவோடைய டார்க் சைடு, அதாவது ஈவில் சைடு வந்துடுச்சு. மறுபடியும் நீ வந்துட்டியா ஈவில் சைடு அப்படின்ட்டு நம்ம கோகுவும் கேட்க, அதுக்கு அந்த ஈவில் சைடு என்ன சொல்லுதுன்னா, கோகு நான் உனக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு தரேன், நீயும் நானும் ஒன்று சேர்ந்துடலாம். நீ மட்டும் என்னோட ஒன்று சேர்ந்தேன்னா நம்ம நினைக்க முடியாத விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ண முடியும். தேவையே இல்லை, ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு, இல்லைன்னா நானே உன்னை அடிச்சு பாத்தி விட்டுருவேன். நீ இதெல்லாத்துக்கும் எப்பயாவது ஒரு நாள் அனுபவிப்ப கோகு அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ உன் இதை மூடிட்டு போடா இப்படியெல்லாம் நம்ம கோகு சொல்லி திட்டிட்டு அப்படியே மறுபடியும் என்ன பண்ணுறா அப்படி தன்னுடைய ப்ராக்டிஸை கண்டினியூ பண்ணுறா அப்படி. ஸோ இனிமேல் நமக்கு ப்ராக்டிஸ் தான் முக்கியம், அதை தாண்டி வேற எதுவும் தேவையில்லைன்ட்டு திருப்பியும் மெடிடேஷனில் இறங்குறா அப்படி. திருப்பியும் ஒரு 100 வருஷம் மெடிடேட் பண்ணுறா அப்படி. எதுக்கு தாண்டா மெடிடேட் பண்ணி தரல வெண்ண மகனே அப்படின்னு தான் எனக்கு கேட்க தோணுது. ஸோ 100 வருஷமும் பயங்கர வேகமாகவே போயிடுது. அதனால 100 வருஷம் கழிச்சு நம்ம கோகு ஃபுல்லாக ஷைனிங் ஆகுறா அப்படி. ஸோ இப்போ நம்ம கோகுவோடைய லெவல் எந்த அளவுக்கு இருக்குன்னா, நம்ம ஏஞ்சல்ஸ் இருக்காங்களே அவங்க எல்லாரோடைய லெவலுக்கு ஈக்குவலான லெவலில் இருக்கா அப்படி நம்ம கோகு. ஏஞ்சல்ஸ்க்கு அல்ட்ரா இன்ஸ்டன்ட் தான் ஒரு மெயின் பவர். பட் அதையும் தாண்டி அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும். அதே மாதிரி தான் நம்ம கோகு இப்போ அந்த லெவலுக்கு ரீச் ஆயிட்டா அப்படி. ஸோ கோகு தன்னைத்தானே ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி வளர்த்துக்கிட்டே இருக்கா அப்படி, வளர்ந்துக்கிட்டே போறா அப்படி. தன்னுடைய பவரும் ஓவர் பவர்ட் ஆகிக்கிட்டே தான் வருது. ஸோ பார்ப்போம் இனி என்னென்னலாம் மாறும் மாறப்போகுதுன்றதை பொறுத்திருந்து வெயிட் பண்ணுங்க. ஸோ ட்ரெயின் பண்ணிக்கிட்டு கீழே ஒரு கட்டத்தில் நம்ம கோகு ரெட் கலர்ல ஜொலிக்க ஆரம்பிக்கிறா அப்படி. என்னடா ஆயிடுச்சுன்னு பார்த்தா, ஆட இது நம்ம சூப்பர் சைன் 4 ஆச்சே. இந்த ஃபார்மை இந்த கோகு இப்பதான் அடையிறா அப்படி. ஆனா டிராகன் பால் GTல காமிச்சிருப்பாங்க, ஆல்ரெடி அடைஞ்சிருப்பாங்க. அதான் வேற டைம் லைன் சேர்ந்த கோகு, இவர் வேற டைம் லைனை சேர்ந்த கோகுல. ஸோ இந்த ஃபார்ம் பாக்குற அப்படி இந்த ஃபார்ம் ஒன்றும் சூப்பர் சைன் ப்ளூ அளவுக்கு பவர்ஃபுல்லான ஃபார்மாவும் இல்லை. ஆனால் சூப்பர் சைன் 3 காட்டிலும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஃபார்மாக இருக்கே. அப்பதான் தலைவனுக்கு ஐடியா வந்து சூப்பர் சைன் ப்ளூவையும் இந்த ஃபார்மையும் மெர்ஜ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான் அப்படின்ட்டு மெர்ஜும் பண்ணிடுறா அப்படி. இவர் மெர்ஜ் பண்ணிட்டாருன்றது சாதாரணமாக நான் சொல்லிட்டேன். ஆனால் இவர் அதை மெர்ஜ் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ ஒரு வழியாக பல கட்ட போராட்டத்தோட சூப்பர் சைன் ப்ளூவையும் சூப்பர் சைன் 4ஐயும் மிக்ஸ் பண்ணிட்டா அப்படி. இது ஒரு வகையான சூப்பர் சைன். இதை வேணும்னா நம்ம சூப்பர் சைன் 6ன்னு கூட கூப்பிடலாம். ஏன் இந்த பேர் நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இந்த லெவலோட நிறுத்திட்டா நம்ம கோகு கோகு ஆயிடுவாரா? அதையும் தாண்டி அதிக லெவலுக்கு போகணும்னா அல்ட்ரா இன்ஸ்டன்ட்டையும் மெர்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்படி நம்ம சூப்பர் சைன் 5ஓட, சாரி நம்ம சூப்பர் சைன் 6ன்னு சொல்லிட்டு கடைசியில் 5ன்னு மாற்றி சொல்லிட்டேன். அதுக்கு இனி கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. ஸோ இப்படி நம்ம கோகு வளர்ந்துக்கிட்டே போகிற அப்படியே தன்னுடைய பவரும் ஓவர் பவர்ட் ஆகிக்கிட்டே வருது, இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வருது. இன்க்ரீஸ் ஆகுறது மட்டும் இல்லாமல் வருஷங்களும் கடந்துக்கிட்டே இருக்கு. 1000 வருஷம், 500 வருஷம், 2000 வருஷம்னு கடந்துக்கிட்டே போகுது. அதுக்கேற்ற மாதிரியே நம்ம கோகுவும் பவர்ஃபுல் ஆகிட்டே வராரு. Powerful people comes from powerful பிளேஸ்ன்ற மாதிரி டைம் சேம்பர்லேயே இருக்கிறா அப்படி. என்னதான் இவர் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானாலும் இவருடைய பேஸ் பவரை இவரால் இன்க்ரீஸே பண்ண முடியல. ஸோ அதுக்கான ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிக்கிற அப்படி தன்னுடைய பேஸ் பவர் இருக்குல்ல அதை இன்க்ரீஸ் பண்ணணும். அதே சமயத்தில் அதோடைய பவரோடைய பர்சன்டேஜையும் அதிகப்படுத்தணும். பர்சன்டேஜ்னா ஒன்றும் இல்லை, அட்டாக்கிங் எபிலிட்டியை அட்டாக் பண்ணையில பவர் ரொம்பவே அதிகமாக இருந்தால் தான் எதிரிகளால் ஈஸியாக வீழ்ந்துட முடியும். ஸோ இந்த ஒரு பவரை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது, நம்ம ஹாக்காய் பவர் இருக்குல்ல, அதாவது நம்ம இவர் இருப்பார் பீரஸோடைய பவர் இருக்குல்ல, பீரஸ் ஒரு பால் விடுவார், அது பேர் தான் ஆக்காய். அந்த பவர் அளவுக்கு இருக்கணும். அந்த பவரை தான் ரீச் பண்ணணும் நம்ம கோகு இப்போ எய்ம் வச்சிருக்கா அப்படி. ஸோ நம்ம கோகு ஆக்காய் பவரை ரீச் பண்ணணும்னு வைங்களேன், இதை தாண்டி நிறைய விஷயங்கள் பண்ணி ஆகணும். அதே சமயத்தில் ஒரே விஷயத்தில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அதை தாண்டி வேற எந்த ஒரு விஷயத்துக்கும் போகக்கூடாது. அப்படி போனால் அந்த பவர் வேலை செய்யறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த பவரை மேன்மைப்படுத்துறதுக்காக நம்ம சூப்பர் சைன் காட் பவரை யூஸ் பண்ணலாம்னு நம்ம கோகுக்கு ஐடியா வருது. ஸோ அதை வச்சே யூஸ் பண்ணி எப்படியாவது இந்த பவரை ரீச் பண்ணி ஆகணும், நம்ம டிஸ்ட்ராயரே டிஃபீட் பண்ணோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டு அப்படி நம்ம கோகு. ஸோ அதனால நம்ம கோகு திருப்பி மெடிடேஷனில் இறங்குறா. அப்படி இப்படியே ஒரு வருஷம் கடந்து போயிருது. காலங்கள் மாறலாம், ஆனால் கோகு மாற மாட்டான்னு சொல்கிற மாதிரி நம்ம கோகுவும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அவனுடைய பவர். ஆளு உருவம் மட்டும்தான் வரல, அவனுடைய பவர் ஸ்டெமினா எல்லாம் அதிகமாயிடுச்சு. ஸோ நம்ம கோகு இப்போ டெஸ்ட்ராயர் லெவலுக்கும் வந்துட்டா. அப்படி ஏஞ்சல் லெவலே ஹையான லெவலு, டிஸ்ட்ராயருக்கு அடுத்த லெவல் தான் ஏஞ்சல் லெவலு. ஆனால் ஏஞ்சலுக்கும் டிஸ்ட்ராயருக்கும் இடையில நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ அதனால நம்ம கோகு அந்த பவரெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்குற அப்படி அந்த பவரும் உண்மையிலே ஒர்க் ஆகுது. ஸோ அவர் ஹாக்காய் அப்படின்ற இந்த ஒரு பவரை யூஸ் பண்ணால் அந்த பொருள் எல்லாமே அழிஞ்சு போயிருது. அழியணுன்ற நினைக்கிறது ஒரு பொருளாகவும் இருக்கலாம், ஒரு உயிராகவும் இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஸோ நம்ம கோகு ஹாக்காய் பவரையும் எப்படியோ ஒரு வழியாக ரீச் பண்ணிட்டாரு. அந்த பவரையும் யூஸ் பண்ணிட்டா அப்படி இனிமேல் கோகுவோடைய நிலைமை என்ன, கோகுவோடைய இவ்வளோ பவரை ரீச் பண்ணனால நம்ம கோகுவோட எண்ணங்கள்லாம் மாறதுக்கான வாய்ப்பு இருக்கா, கெட்டவனா மாறுவானான்றதை அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். ஸோ இந்த ஒரு எபிசோடு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 1000 லைக்ஸ் வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த எதிர்பார்ப்பை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க நான் நம்புறேன். ஸோ thanks for வாட்சிங்.